அனைவருக்கும் வணக்க மக்களே. உடனுக்குடன் வானிலை பற்றி தெரிந்து கொள்ள நம்முடைய யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ மறக்காமல் தயவு செய்து ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி விட்ருங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் 8.3.2025 ஆகிறது. சரியாக மாலை 6 மணி நிலவரப்படி பார்த்தீங்கன்னா கேரளாவில் மழை பெய்யுதுங்க. அதாவது கேரளாவில் எங்கே மழை பெய்யுதுன்னு கேட்டிங்கன்னா தெற்கு கேரளா, குறிப்பாக திருவனந்தபுரம் வடக்கு பகுதி மற்றும் ராஜபாளையம், கடையநல்லூர், தென் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி, அதாவது குறிப்பாக கொல்லம், திருவனந்தபுரம் வடக்கு பகுதி, வால்பாறைக்கும் திருவனந்தபுரத்துக்கும் இடைப்பட்ட ஒரு சில இடங்களில் தற்பொழுது கனமழை கேரளாவில் வெளுத்து வாங்குது. அடுத்தடுத்து வரும் நாட்களை பார்த்தீங்கன்னா கேரளாவில் மழைப்பொழிவு அப்படிங்கிறது அப்படி படிப்படியாக படிப்படியாக தீவிரமடையும். அதாவது கேரளாவில் மட்டும் மழை இல்லைங்க, வரக்கூடிய நாட்களை பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்களுக்கும் மழை வெளுத்து வாங்க போகுது, டெல்டா மாவட்டங்களுக்கும் பரவலாக மழை வெளுத்து வாங்க போகுது, வட மாவட்டங்களுக்கும் மழை இருக்குது. மழை கண்டிப்பாக வட உள் மாவட்டங்களுக்கும் வட மாவட்டங்களுக்கும் பரவலாக கனமழை காத்திருக்கிறது. அதே போல் மேற்கு மாவட்டங்களுக்கும் மற்றும் உள் மாவட்டங்களுக்கும் கண்டிப்பாக மிக சிறப்பான மழைப்பொழிவு காத்திருக்கிறது. எனவே கவலைப்படாதீங்க, எல்லா இடங்களுக்கும் எல்லா மாவட்டங்களுக்கும் மழை வெளுத்து வாங்க போகிறது. தற்பொழுது காற்று சுழற்சி காரணமாக மழை தற்பொழுது வந்து கொண்டிருக்கிறது. அதாவது தற்பொழுது பார்த்தீங்கன்னா கடந்த சில நாட்களாக அதிகமான வெப்பம் அப்படிங்கிறது நம்ம தமிழகத்தில் தொடர்ச்சியாக பதிவாகி கொண்டிருக்கிறது. குறிப்பாக வட உள் மாவட்டம் மற்றும் டெல்டா உள் மாவட்டம், அதாவது எல்லா இடங்களுக்கும் எல்லா மாவட்டங்களுக்கும் அதிகமான ஒரு வெப்பம் தான். ஆனால் செல்சியஸில் அதிகமான டிகிரி அப்படிங்கிறது வட உள் மாவட்டம், தென் உள் மாவட்டம் மற்றும் மேற்கு உள் மாவட்டங்கள் மற்றும் வடமேற்கு உள் மாவட்டங்கள், அதாவது சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி இந்த உள் மாவட்டங்கள் முழுவதுமே பார்த்தீங்கன்னா அதிகமான ஒரு வெப்பங்க. எனவே இந்த இப்போ அடிக்கக்கூடிய வெயிலுக்கெல்லாம் என்ன ஆக போகுதுன்னு கேட்டிங்கன்னா சேர்த்து வைத்து மழை பெய்ய போகுதுங்க. அதாவது இப்போ வந்து எவ்வளோ வெயில் அடிக்குதோ அந்த அளவிற்கு மழை பெய்ய போகுது. இப்போ வரக்கூடிய சுழற்சி இந்த கடந்த சில நாட்களாக நம்ம வந்து மழை இல்லாமல் ஒரு வறண்ட வானிலை பார்த்துருப்போம். அதாவது வட உள் மாவட்டம் அதிகமான வெயில், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், மேற்கு மாவட்டம் எல்லா இடங்களுக்கும் அதிகமான வெயில் வந்து காணப்பட்டது. இப்போ மார்ச் மாதம் 10ஆம் தேதிக்கு மேலே என்ன ஆக போகுதுன்னு கேட்டிங்கன்னா அதிகமான மழை பெய்ய போகுது. அதாவது மார்ச் மாதம் 10ஆம் தேதிக்கு மேலே வெப்பம் குறைந்து காணப்படும், மழை அதிகரித்து காணப்படுங்க. இதாங்க.
தற்பொழுது பார்த்தீங்கன்னா அந்த காற்று சுழற்சி அப்படிங்கிறது தெற்கு அந்தமான், குறிப்பாக சுமத்ரா தீவு அருகே தற்பொழுது அது கடந்த 5 நாட்களாகவே அதே இடத்துல தான் இருக்குது. அந்த சுழற்சி எப்போவோ உருவாயிருச்சு. அது வந்து அந்த உயர் அழுத்தங்கள் இடையூறுகள் இருப்பதனால அது வந்து முன்னேற்றம், அதாவது வடமேற்கு தமிழகம் மற்றும் இலங்கை நோக்கி வர முடியாமல் அது வந்து சுமத்ரா தீவு அருகே கடந்த சில நாட்களாக அதே இடத்துல தான் பார்த்தீங்கன்னா மையம் கொண்டிருக்கிறது. ஸோ அது வரக்கூடிய நாட்களில் இந்த உயர் அழுத்தங்கள் இடையூறு, அதாவது பனிப்பொழிவு வறண்ட வானிலை தரக்கூடிய அந்த அமைப்பு விலக போகுது. எப்படின்னு கேட்டிங்கன்னா அது அப்படியே செயலிருந்து அது அப்படியே வடக்கு ஒடிசா அப்படி இல்லைன்னா வட இந்திய பக்கம் போயிடும். அது வந்து நம்ம இப்போ பக்கத்தில் இருக்கிறது இந்த உயரழுத்தங்கள் இந்த பக்கத்தில் இருப்பதனால தான் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழகத்தில் ஒரு சுற்று மழை இல்லை. இது வந்து அப்படியே விலகிடும். வடக்கு அந்தமானை விட்டு அது அப்படியே ஒடிசா கொல்கத்தா அந்த பக்கம் போயிடும், அதாவது வட இந்தியாவில் போயிடும். ஸோ இதனால் உயரழுத்தங்கள் இடையூறு கொஞ்சம் கம்மியாயிரும். ஸோ இதனால் மார்ச் மாதம் 10ஆம் தேதிக்கு மேலே இடையூறுகள் கொஞ்சம் ஒரு வாரம் ஒரு 2 வாரங்களுக்கு கம்மியாக இருக்கும். ஸோ இதனால் அந்த கேப்பில் இந்த காற்று சுழற்சி நம்ம தமிழகம் நோக்கி மேற்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து இலங்கை, வட இலங்கை மற்றும் குமரிக்கடல் நோக்கி வருவதற்கு அதிக வாய்ப்பாக தற்பொழுது தெரிகிறது. ஸோ அது வரும்பொழுது அந்த காற்று சுழற்சி நெருங்க நெருங்க பார்த்தீங்கன்னா வலுவான காற்று அப்படிங்கிறது கண்டிப்பாக வீசுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அதாவது கடந்த காற்று சுழற்சி மார்ச் அதாவது பிப்ரவரி இறுதி முதல் மார்ச் 3ஆம் தேதி வரைக்கும் மழை கொடுத்தது. அதுவும் குறிப்பாக அதிகமாக மழை கொடுக்கல. இது டெல்டா மாவட்டம் தெற்கு டெல்டாவில் மழை கொடுத்தது. தென் மாவட்டங்களை பல்வேறு இடங்களில் மழை கொடுத்தது தான். தென் மாவட்டம் முழுவதும் மழை பெய்யல, டெல்டா மாவட்டம் முழுவதும் மழை இல்லை. குறிப்பிட்ட மாவட்டங்களை மட்டும் மழை பெஞ்சிச்சு, மழை கொடுத்தது. ஆனால் காற்று வந்து வலுவாக வீசியது சென்ற அதை போன கடந்த சுழற்சி. ஸோ இப்போ வரக்கூடிய சுழற்சி என்ன பண்ண போகுதுன்னு கேட்டிங்கன்னா அதிகமான காற்று, அந்த சுழற்சி நெருங்க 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 காற்றோடைய வேகம் அதிகரிக்கும். ஸோ இது வந்து புயல் கிடையாது, இது புயலாக மாற வாய்ப்பு இல்லை தான். இருந்தாலும் அந்த சுழற்சி நோக்கி காற்று அப்படிங்கிறது போகுங்க. அதாவது காற்று சுழற்சி உருவானா காற்று கண்டிப்பாக இருக்கும். அதே போல் தாழ்வு பகுதி, தாழ்வு மண்டலம், புயல், தீவிர புயல். ஸோ அந்த தீவிர புயலுக்குலாம் வலுவான காற்று. ஸோ இப்போ இந்த காற்று சுழற்சிக்கு வழக்கம் போல் 50 முதல் சில நேரங்களில் கடலில் மட்டும் ஒரு 80 கிலோமீட்டர் காற்று இருக்கும் போல தெரிகிறது. ஒரு 70 கிலோமீட்டர் மேலே கடலில் வீசலாம். ஆனால் நம்ம தமிழகத்தில் உள் மாவட்டங்கள் மற்றும் கடலோர மாவட்டங்களில் இந்த சுழற்சி நெருங்கும் பொழுது மார்ச் 10ஆம் தேதிக்கு மேலே, குறிப்பாக மார்ச் 10 முதல் பார்த்தீங்கன்னா வலுவான தென்றல் காற்று வீசும். அதாவது மணிக்கு 40 முதல் 50-60 கிலோமீட்டர்கள் தொடர்ச்சியாக வீசிக்கொண்டிருக்கும். அந்த சுழற்சி நெருங்க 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 காற்றும் அதிகரிக்கும், மழையும் அதிகரிக்கும். இதாங்க நடக்க போகுது. இது கண்டிப்பாக நடக்க போகிறது, அதிக வாய்ப்பு இருக்கிறது.
அது மட்டும் இல்லாமல் மீனவர்களுக்கு கொஞ்சம் சவாலாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த தூத்துக்குடி, குமரிக்கடல், வட இலங்கை மற்றும் சென்னை முதல் இலங்கை வரைக்கும், தெற்கு இலங்கை வரைக்கும் அந்த கடலோர பகுதி மற்றும் தமிழக கடலோர மாவட்டங்கள் முழுவதுமே வலுவான காற்று வீசும்போது கடல் அலைகள் சற்று கொந்தளிப்புடன், சற்று புயலும் கிடையாது, கொஞ்சம் கடல் அலைகள் அப்படிங்கிறது அதிகமாக எழ வாய்ப்பு இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென் மாவட்டம் கடலோர பகுதியில் குறிப்பாக தூத்துக்குடி, ராமேஸ்வரம், அதே போல் பாம்பன் பாலம், ராமநாதபுரம், தென் கடலோர மாவட்டங்கள் முழுவதுமே வலுவான காற்று கண்டிப்பாக மார்ச் 10ஆம் தேதிக்கு மேலே கண்டிப்பாக வீசும். அதேபோல் டெல்டா கடலோர மாவட்டம் மற்றும் டெல்டா உள்பகுதி, டெல்டா மாவட்டங்களில் மார்ச் 10 முதல் வலுவான காற்று அப்படிங்கிறத தொடர்ந்து வீசிக்கொண்டே இருக்கும். இது புயலும் கிடையாது. அந்த சுழற்சி ஒரு சாதாரண ஒரு சுழற்சி நெருங்கி வரும்பொழுது கண்டிப்பாக அந்த காற்று அப்படிங்கிறது வீசும். இது வந்து விட்டு விட்டு வீசும். அவ்வப்போது பலமாக வீசும், திடீர்னு குறையும், திடீர்னு பலமாகும். எனவே இது புயல்னு மட்டும் நினைக்காதீங்க. இது புயலெல்லாம் மாற வாய்ப்பு கிடையாது. இது வந்து நம்ம தமிழ்நாட்டிற்கு சிறப்பான மழைப்பொழிவு கொடுக்க போகிறது. குறிப்பாக மார்ச் மாதம் 10ஆம் தேதி நள்ளிரவு முதல் பார்த்தீங்கன்னா சென்னை, புதுச்சேரி, கடலூர், நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், திருநெல்வேலி, ராமநாதபுரம், ராமேஸ்வரம், அதாவது கடலோர பகுதியில் முதல்ல மழை தொடங்கும். பிறகு நேரம் ஆக ஆக உள்ளே மழை போகும். அதாவது கடலோரம் தொடங்கி அது அப்படியே மேற்கு நோக்கி வடமேற்கு திசை நோக்கி பயணித்து அந்த மலை மேகம் அப்படியே கோயம்புத்தூர், திருநெல்வேலி, பெங்களூரு, மைசூரு, சேலம், தருமபுரி அப்படி மெல்ல மேற்கு நோக்கி நகரும். முதல்ல மழை தொடங்கும் இடம் கடலோர மாவட்டங்கள். பிறகு மழை முன்னேற்றம் அடைந்து பெங்களூர், மைசூர், நீலகிரி, உதகமண்டலம், அந்த மேற்கு கேரளா வரைக்கும் போகும். எனவே கவலைப்படாதீங்க, கடலோர மாவட்டங்களுக்கு மிக சிறப்பான மழை இருக்குது. சென்னை, திருவள்ளூர், குறிப்பாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், மதுராந்தகம், செங்கல்பட்டு, செய்யாறு, திருவண்ணாமலை மாவட்டம், வேலூர், திருப்பத்தூர், சித்தூர், திருப்பதி, திருத்தணி, காஞ்சிபுரம், அதாவது தெற்கு ஆந்திரா, திருப்பதி, நெல்லூர் வரைக்கும் மழை கண்டிப்பாக எட்டு பிடிக்கும். ஆனால் சென்னை, திருவள்ளூர், பொன்னேரி மற்றும் வேலூர் வட உள் மாவட்டங்களுக்கு கடந்த சில நாட்களாக அதிகமான வெப்பம் உயர்ந்தது. அந்த அதிகமான வெப்பத்திற்கு அதிகமான மழை தற்பொழுது வந்து கொண்டிருக்கிறது. வட உள் மாவட்டங்களுக்கும் மற்றும் வட கடலோர மாவட்டங்களுக்கும் சென்னை உட்பட கனமழை பரவலாக காத்திருக்கிறது. மார்ச் 10 முதல் வட மாவட்டங்களுக்கு மழை வாய்ப்பு இருக்குது. மேலும் தெற்கு நோக்கி டெல்டா பக்கம் வந்தோம்னா புதுச்சேரி, கடலூர், நெய்வேலி, பெரம்பலூர், அரியலூர், திருச்சி, புதுக்கோட்டை, காரைக்குடி மற்றும் தஞ்சாவூர், முத்துப்பேட்டை, அதிராமப்பட்டினம், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, திருவாரூர், மன்னார்குடி ஒட்டுமொத்த டெல்டா மாவட்டங்கள் முழுவதுமே மார்ச் 10 நள்ளிரவு மார்ச் 11ஆம் தேதி அதிகாலை பார்த்தீங்கன்னா மழைப்பொழிவு படிப்படியாக தொடங்கி தீவிரமடைந்து கண்டிப்பாக வெளுத்து வாங்கும். டெல்டா மாவட்டங்களுக்கு மிக சிறப்பான அருமையான மழைப்பொழிவு கண்டிப்பாக இருக்கிறது. டெல்டா மாவட்டம் முழுவதுமே மழை எதிர்நோக்கி இருப்பவர்களுக்கு கண்டிப்பாக ஒரு பெரும் மகிழ்ச்சியை கொடுக்கும் கண்டிப்பாக. அது மட்டும் இல்லாமல் தென் மாவட்டங்கள் முழுவதுமே வலுவான காற்று வீசும், வலுவான மழையும் வெளுத்து வாங்கும். குறிப்பாக மதுரை மாவட்டம், மணப்பாறை, திண்டுக்கல், தேனி மாவட்டம், போடி நாயக்கனூர், அதேபோல் ராஜபாளையம், கடையநல்லூர், திருநெல்வேலி, திசையன்விளை, நாகர்கோவில், விளாத்திக்குளம், அதேபோல் ராமநாதபுரம், தூத்துக்குடி, தென் கடலோர மாவட்டங்கள் மற்றும் தென் உள் மாவட்டம், காரைக்குடி, பாம்பன் பாலம், ராமேஸ்வரம் ஒட்டுமொத்த தென் மாவட்டங்கள் முழுவதுமே மார்ச் 10ஆம் தேதிக்கு மேலே, குறிப்பாக மார்ச் 11ஆம் தேதி முதல் நல்ல மழை காத்திருக்கிறது. தென் மாவட்டம் முழுவதுமே ஒரு 4 தினங்களுக்கு மிகவும் சிறப்பான மழைப்பொழிவு பரவலாக வெளுத்து வாங்கும். அதாவது இப்போ வரக்கூடிய சுழற்சி பார்த்தீங்கன்னா போன சுழற்சி மாதிரி கிடையாது. போன சுழற்சி தெற்கு நோக்கி இலங்கைக்கு தெற்கே போனது. இப்போ வரக்கூடிய சுழற்சி உயரழுத்தங்கள் கொஞ்சம் வீக்காயிரும் அப்படிங்கிறதுனால, ரொம்ப வீக்காயிரும் அப்படிங்கிறதுனால வடக்கு நோக்கி வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து வட இலங்கை குமரிக்கடல் மற்றும் தென் மாவட்டம் டெல்டா மாவட்டம், அதாவது தென் மாவட்டங்களுக்கும் டெல்டாவுக்கும் மிக அருகே பக்கத்தில் வந்து அந்த சுழற்சி போகும் போல தெரிகிறது. ஸோ அப்படி இந்த சுழற்சி போகும்போது அந்த கேரளா மீது பட்டு ஈரோடு, கரூர் மாவட்டம், கோயம்புத்தூர், பொள்ளாச்சி, வால்பாறை இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மிக கனமழை கண்டிப்பாக கொட்டி தீர்க்கும். அதே போல் தேனி மாவட்டம், இந்த மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகள் மற்றும் கேரளா உட்பட கேரளாவுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கேரளா, தெற்கு கேரளா, வடக்கு கேரளா பரவலாக கனமழை உண்டு. தென் மாவட்டம், மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகள் மற்றும் உதகமண்டலம், நீலகிரி முதல் கன்னியாகுமரி வரைக்கும் அந்த மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் கண்டிப்பாக கனமழை, மிக கனமழை பரவலாக பதிவாகும். ஈரோடு, அதே போல் கரூர், திருச்சி, பெரம்பலூர், ஆத்தூர், சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பரவலாக கனமழையும் சில நேரங்களில் மிக கனமழையும் பதிவாகும். கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், ஆத்தூர், ஈரோடு, கரூர், பெரம்பலூர் மற்றும் உள் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்களில் பரவலாக கனமழையும் சில நேரங்களில் மிக கனமழை கூட பதிவாக வாய்ப்பு இருக்குங்க. எனவே வரும் நாட்களில் வெப்பம் அதிகரித்தாலும் அந்த மழை கண்டிப்பாக அந்த சுழற்சி வந்து அதிகமான மழைப்பொழிவு கொடுக்கும். இப்போ அடிக்கக்கூடிய வெயிலுக்கு மழை கண்டிப்பாக கொடுக்க போகுது. நன்றிங்க. தினமும் தொடர்ந்து பாருங்கள். வரக்கூடிய அறிக்கை ரொம்ப ரொம்ப முக்கியமான அறிக்கை, தொடர்ச்சியாக பாருங்கள். அடுத்தடுத்த சுழற்சிகள் தொடர்ந்து வந்து கொண்டு தான் இருக்கும். ஸோ எனவே இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா மினி ஒரு வடகிழக்கு பருவமழை போல் இருக்குங்க. கோடையில் மினி ஒரு வடகிழக்கு பருவமழை போல் அப்பப்போ அந்த சுழற்சி வரும்பொழுது ஒரு வடகிழக்கு பருவமழை போல், கோடைக்காலம் இல்லாமல் ஒரு வடகிழக்கு பருவமழை போல் காட்சி தரும். அந்த சுழற்சி போன பிறகு வெயில் காலம் போல் காட்சி தரும். அடுத்த சுழற்சி வரும்போது மினி ஒரு வடகிழக்கு பருவமழை போல் காட்சி தரும். இதாங்க. எனவே இந்த ஆண்டு வெயிலும் அதிகமாக இருக்கும், மழைப்பொழிவும் அதிகமாக இருக்கும். அது எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. நன்றிங்க.